செம்மைவனத்தில் உரிமைச் சிவனார் எழுந்தார். செம்மைவனத்தில் நடைபெற்ற திருக்கோயில் கட்டுமானத் துவக்கத்தின் போது ஆசான் ம.செந்தமிழன் அவர்கள் ஆற்றிய உரை.
அனைவருக்கும் வணக்கம். semmai ஆசான் பள்ளி செம்மைவனத்தில் முழுமையாக செயல்பட தொடங்கும் நாள் இது. இந்த நாளில் நாம் இங்கே இறைவனுக்கு ஒரு திருக்கோயிலை எழுப்ப வேண்டும் என்று கூடியிருக்கிறோம். இங்கு எழுந்தருள வேண்டிய இறைவன் உரிமை சிவனார் என்ற பெயருடன் இருக்க வேண்டும் என்று சில ஆண்டுகளுக்கு முன்பே எனக்கு விருப்பம் இருந்தது. அதற்காக வந்தேகுவாய் பெருமை என்றெல்லாம் பாடியிருக்கிறோம். இல்லக்கோயில் என்ற செயல் திட்டத்தை நாம் முன்னெடுத்தோம். ஒவ்வொருவர் இல்லத்திலும் இறைவனுக்கு எளிமையான கூரையோடு திருவுருவம் இருக்க வேண்டும், அங்கு நம்முடைய மந்திரங்களை அவரவரும் பாட வேண்டும் என்ற செயல் திட்டத்தை நாம் 4 ஆண்டுகளுக்கு முன்பே முன்னெடுத்திருக்கிறோம். அது இன்னும் முழு வீச்சில் செயல்பட வேண்டியிருக்கிறது. அப்பொழுதும் அந்த இல்லக்கோயில்களில் வீற்றிருக்கும் இறைவனுக்கு உரிமை சிவனார் என்றுதான் நாம் பெயர் கொடுத்திருந்தோம். இங்கு செம்மைவனநாதர் அல்லது செம்மைநாதர் என்ற பெயரோடே இறைவனை அழைத்திருக்கலாம். ஆனாலும் செம்மைநாதர் உரிமை சிவனார் என்று இரண்டையும் சேர்த்து தான் அழைக்க நான் விரும்புகிறேன். ஏனென்றால் இறைவன் யாவருக்கும் உரிமை உடையவன். அவன் அதிகாரம் செய்வதில்லை, அவன் யாருக்கும் உடைமை இல்லை, அதேவேளை அவன் உரிமை உடையவன். இதுதான் இறையியலில் நாம் பெற்றுக்கொள்ள வேண்டிய அடிப்படையான பாடம். உங்களுக்கு அற்புத திருவந்தாதி பாடங்கள் விளக்கப்படுகின்றன. அவ்வப்பொழுது திருவாசக பாடங்களை நான் விளக்குகிறேன். அந்த பாடல்களின் சாரமாக நீங்கள் காரைக்கால் அம்மையும் மாணிக்க வாசகரும் இறைவனோடு எவ்வளவு உரிமையாக உறவாடினார்கள் என்பதனை பெற்றிருப்பீர்கள் இந்நேரம். இன்று கடவுளுக்கும் மனிதர்களுக்கும் ஒரு இடைவெளி திட்டமிட்டு ஏற்படுத்தப்பட்டிருக்கிறது. அதில் இடையில் பலர் அதிகார மையங்களாக உலவிக் கொண்டிருக்கிறார்கள். அந்த அரிய அதிகார மையங்கள் தகர்ந்துவிடக்கூடாது என்பதற்காகத்தான் இறைவன் மீது அச்சம் ஏற்படுத்தப்பட்டது. அவற்றையெல்லாம் நம்முடைய முன்னோர் ஏற்கனவே பொசுக்கி சாம்பலாக அணிந்து கொண்டவர்கள்தான்.
மீண்டும் அதில் அவ்வாறு நீர் பூச வேண்டிய சூழல் எழுந்திருக்கிறது. நீங்கள் உங்களுக்கும் இறைவனுக்குமான இடைவெளியை உங்கள் உரிமையால் தான் இட்டு நிரப்ப வேண்டும். வேறு எந்த மனிதரின் அதிகாரத்தாலும் அது நிரம்பாது. அது உங்களை விலக்கித்தான் வைக்கும். இந்த பேரண்ட கொள்கையில் ஒன்றை நான் கூறுவது உண்டு. அண்டவியல் மாணாக்கருக்கு அது நினைவுக்கு வரலாம். நான் கூறியது, வெளி கோள்களை பிரிக்கவில்லை, வெளிதான் கோள்களை இணைத்து கொண்டிருக்கிறது என்று ஒரு கொள்கையை நான் விளக்கியிருக்கிறேன். இடைவெளி பிரிக்காது, அதுதான் உண்மையான இணைவு, அதுதான் இணைப்பு. ஏனென்றால் அந்த இடைவெளி இல்லை என்றால் இது ஒரு கோள் அது ஒரு கோள் என்ற தனித்தன்மையே இருக்காது. வெளி இருந்தால்தான் தனித்தன்மை நிலைநாட்டப்படும். தனித்தன்மை நிலைநாட்டப்பட்டால்தான் இரு பொருட்களுக்கு இடையிலான உறவு இருக்கும். வெளி பிரிப்பதில்லை, அதுதான் இணைத்து கொண்டிருக்கிறது. வெளியே இருக்கக்கூடாது என்றால் யாவும் ஒன்றுக்குள் ஒடுங்கிவிடும். விசும்பு என்று ஏன் ஆகாயத்திற்கு முன்னோர் ஒரு பெயரை இட்டார்கள் என்றால் அது மையத்திலிருந்து வீசி எறியப்படுகிறது. அது தன்னைத்தானே வீசிக்கொள்கிறது. அவ்வாறு அது தன்னைத்தானே வீசி எறியும் பொழுது வேறு பருப்பொருட்களை எல்லாம் அது அவற்றவற்றுக்குரிய இடத்தில் அமர்த்தி கொண்டிருக்கிறது. அந்த இடைவெளியில் தனித்தன்மை காக்கப்படுகிறது. அந்த வெளியாக அல்லது விசும்பாக இறைவன் இருக்கிறான். உங்கள் மனம் அவனோடு எவ்வளவு நெருங்கி உறவாடுகிறதோ அந்த அளவு அவன் நெருக்கமாகிறான். நீங்கள் இடைவெளியை பிரித்தலுக்குரியது என்று கருதுவீர்களாயின் அங்கே இடைவெளி இருக்காது, மாறாக வேறு சில கோள்கள் அமர்ந்திருக்கும். உங்களுக்கும் இறைவனுக்கும் இடையில் வேறு பல பொருட்கள் அமர்ந்துவிடும் அல்லது வேறு பல சூழ்ச்சிகள் அமர்ந்துவிடும். அப்படி அமர்ந்து இருக்கின்றன இப்பொழுது. அது இடைவெளி அல்ல, உங்களுக்கு இறைவனுக்கு இடையில் இருப்பது இடைவெளி அல்ல, அது மனவெளி. அந்த மனவெளியின் ஊடாக நீங்கள் அவனை எளிதில் அடையலாம், கணத்தில் அடையலாம். அந்த பாடங்களையெல்லாம் உங்களுக்கு பல சான்றுகளோடு நான் விளக்கியிருக்கிறேன். இதனை ஒரு மெய்ப்பாடாக நிலைநாட்ட வேண்டும் என்பதுதான் உரிமை சிவனார் என்று செம்மைவனத்தில் அமைபவருக்கு ஒரு பெயரிடுவதற்கான நோக்கம். இங்கு இருப்பவர் யாவருக்கும் உரிமையானவர். அவருடைய பெயரே உரிமை சிவனார் என்று பெயரிட்டிருக்கிறோம். semmai ஆசான் பள்ளியும் மாணவர்களுக்கு உரிமையுடையது, யாவருக்கும் அல்ல, மாணவர்களுக்கு உரிமையுடைய இடம் இது. கற்க வேண்டும் என்று வருபவர்களுக்கு, நெறிமுறைகளில் ஒழுக வேண்டும் என்று வருபவர்களுக்கு இங்கு முழு உரிமை உண்டு. ஒழுங்குகளோடு வாழ வேண்டும் என்று விழைவோருக்கு இது தாய் வீடு, அதில் கேள்வியே கிடையாது. இந்த பள்ளியும் இந்த சூழலும் நம்முடைய அடுத்த தலைமுறைகளுக்காகவும் இன்று இருக்கும் உங்களை போன்ற பெற்றோர், மூத்தோர் ஆகியோருக்காக தான் இருக்கிறது. வேறு எந்த நோக்கமும் இல்லை. நான் தனியே இங்கு இருந்து செய்வதற்கு எதுவும் இல்லை. இந்த semmaivanam ஆகிய இந்த நிலப்பகுதி, நிலப்பரப்பு என் தந்தை வழியாக எனக்கு வந்தது. அவர்களுடைய கொடி வழியில் வந்த நிலம் அது. இந்த நிலத்திற்கு ஏற்கனவே ஊரில் உள்ள பெயர் மடத்து கொல்லை. உள்ளூர்காரர்களுக்கு தெரியும், மடத்து கொல்லை என்றுதான் இதுக்கு பெயர். இங்கு மடம் இருந்திருக்கிறது. அது எனக்கு தெரியாது, என் தந்தைக்கும் தெரியவில்லை. ஏறத்தாழ 100 ஆண்டுகளுக்கு முன்பு இது இங்கு மடம் ஏதோ இருந்திருக்க வேண்டும். ஆகவே மடத்து கொல்லை என்பார்கள். இங்கு ஒரு தெய்வம் இருப்பதாக நம்பிக்கை உண்டு. அதற்கு பேர் மடத்து முனி. ஊரில் உள்ளவர்களுடைய நம்பிக்கை என்னவென்றால், செம்மை வனத்துக்குள் ஏதாவது தவறு செய்தால் மடத்து முனி விடாது, ஈவிரக்கம் இல்லாமல் தண்டிக்கும் என்ற நம்பிக்கை ஊர்க்காரர்களுக்கு உண்டு. இன்றும் அது பேச்சு வழக்கில் உண்டு. ஊர்க்காரர்களை அவரோடு பேசினால் சொல்வார்கள் அவர். அந்த அளவுக்கு ஒரு யாவருக்குமான ஒரு மடமாக இருந்த இடம் இது. அது மீண்டும் அப்படி தன்னை நிலைநாட்டிக் கொள்கிறது. அதில் நான் இருக்கிறேன் என்பதுதான் வாழ்க்கையின் போக்கு. இதனை நான் திட்டமிடவில்லை. நானும் ஊர் திரும்பி எனக்கென்று ஒரு தோட்டம் அமைத்து கொண்டு நான் வாழ வேண்டும் என்று தான் வந்தேன். 2005 அல்லது 6 காலத்தில் அப்படித்தான் நான் கருதினேன். ஆனால் சூழல், வாழ்க்கையில் இறைவன் எனக்கு வகுத்த போக்கு இப்படி ஒரு அற்புதத்தில் என்னை ஈடுபடுத்தி இருக்கிறது. பலருக்குமான ஒரு இடமாக இது அமைவது எனக்கு மட்டுமல்ல, என் பெற்றோருக்கும் மிகுந்த விருப்பம். அவர்களுக்கு இதுதான் மிகுந்த விருப்பம். ஏனென்றால் இது கொடி வழியாக இந்த நிலம் இப்படி இருக்கிறது, கொடி வழியாக இப்படி நிலம் இருக்கிறது, இந்த நம்முடைய மகன் காலத்தில் இப்படி இருக்கிறது என்பது அவர்களுக்கு மகிழ்ச்சியாக இருக்கிறது. அப்படி இந்த குடும்பமே கொடி வழியாக தனக்கு தனிப்பட்ட உடைமைகள் பொருட்டல்ல என்று இருப்பதுதான். இன்றும் நாம் அப்படித்தான் செம்மை வனத்தை அமைத்து கொண்டிருக்கிறோம். அதில் ஒன்றை புரிந்து கொள்ள வேண்டும். ஒரு பொது இடம் அல்லது பொதுத்தன்மை கொண்ட கட்டமைவு என்று இருக்கும்போது யாருக்கும் பொறுப்பு இல்லை என்ற ஊதாரித்தனம் வந்துவிடுகிறது. அது சமூகம் முழுவதும் இருக்கிறது. பொது இடம் என்றால் எப்படியும் நடந்து கொள்ளலாம், தனி இடம் என்றால் தெளிவாக இருக்க வேண்டும், நேர்த்தியாக இருக்க வேண்டும் என்ற நடைமுறை மக்களிடம் இருக்கிறது. அது உங்களிடம் இருக்காது. ஆனாலும் உங்களுக்கு ஆசான் என்ற முறையில் நான் மிக தெளிவாக கூறுகிறேன். பொது இடம் என்பது தனி இடத்தை விட கூடுதல் பொறுப்பு வாய்ந்தது. அதனை புரிந்து கொள்ளுங்கள். அது ஏன் பொது இடம்?
ஒரு சில மனிதர்களுக்காக அல்ல, பல நூறு அல்லது பல்லாயிரம் பேருடைய வாழ்க்கைக்குரிய இடம் அது. ஒரு 5 பேரோட வாழ்க்கைக்கு உரிய இடம் நேர்த்தியாக இருக்கும் என்றால் பல்லாயிரம் பேர் வாழ்க்கையை கற்றுக்கொள்ள வேண்டிய இடம் எவ்வளோ நேர்த்தியாக இருக்க வேண்டும். ஆகவே ஒரு பொது இடம் அதன் ஒழுங்குகளோடு பேணப்பட வேண்டும். என்னை பொறுத்தவரை விதிகளை விட எனக்கு ஒழுங்குகள் இன்றியமையாதவை. விதிகளை திருத்திக் கொள்ளலாம். நான் பலமுறை உங்களுக்கு கட்டமைவு, ஒழுங்கு, விதி என்ற பாடத்தை வெவ்வேறு கோணங்களில் விளக்கியிருக்கிறேன். விதிமுறைகளை பற்றி கொள்பவர்கள் அதிகாரத்தை தான் பற்றுவார்கள், ஏமாற்றுவதற்காகத்தான் விதிமுறைகளை பேசுவார்கள். ஒழுங்குகள் மிக இன்றியமையாதவை. விதிமுறைகளை பற்றி கொள்பவர்களுடைய இலக்கே ஒழுங்குகளை குலைப்பதுதான். ஆகவே விதிகள் பின்பற்றப்பட வேண்டியவை, ஆனால் சூழலுக்கு ஏற்ப திருத்திக் கொள்ளப்பட வேண்டியவை. ஒழுங்குகளில் கையும் வைக்கக்கூடாது, கண்ணும் வைக்கக்கூடாது. வழிபட்டு விட்டு அப்படியே ஒழுக வேண்டும். ஒழுங்கு என்றால் என்ன, விதி என்றால் என்ன என்றெல்லாம் உங்களுக்கு தெரியும், நான் விளக்கி இருக்கிறேன். ஆசான் பள்ளி எனப்படுவது ஒழுங்குகளில் ஒழுக வேண்டிய ஒரு இடம். இது ஆசானின் உறைவிடம், மாணாக்கர்கள் வந்து செல்லும் இடம். இதற்குரிய ஒழுங்குகள் யாவையோ அவையெல்லாம் காக்கப்பட வேண்டும். அவை மீறப்படுகின்றன என்றால் அதில் கடும் சினம் உங்கள் ஒவ்வொருவருக்கும் வர வேண்டும். ஒழுங்குகள் மீறப்படுகின்றன, சினம் கொண்டு யாரையும் துன்புறுத்தக்கூடாது, அப்படி அல்ல, அதை பொறுத்து கொள்ளாத நிலையில் இருக்க வேண்டும். ஒரு ஒழுங்கு மீறப்படுகிறது என்றால் அதில் உங்களுக்கு பொறுப்பு இருக்கிறது. அந்த ஒழுங்கு மீறப்படக்கூடாது என்று அதன் மீது நடவடிக்கை எடுப்பதில் உங்கள் ஒவ்வொருவருக்கும் பொறுப்பு இருக்கிறது. அதனை நான் முதல் நிலையில் வலியுறுத்த விரும்புகிறேன். இந்த கோயில் கட்டுமானம் இன்று நாம் ஒரு முறைப்பட தொடங்குகிறோம். மிக விரைவில் கட்டுமானம் நிறைவடையும். ஏற்கனவே வேறு சில இடங்களெல்லாம் கட்டுமானத்தை நாம் ஓரளவு எழுப்பினோம். ஆனால் நிறைவு செய்ய இயலவில்லை. முழு உரிமையுடன் பணிகளை முன்னெடுப்பதில் சில பற்றாக்குறைகள் இருந்து கொண்டே இருக்கின்றன. இது முழுக்க முழுக்க நம்முடைய இடம், நமக்குரிய சூழல். ஆகவே எப்படி எழ வேண்டுமோ அப்படி இந்த கோயில் எழும். அதற்கு ஒரு பேரருள் புரிந்தது போலத்தான் ஒரு கோயில் கட்டுமானத்திற்கு அடித்தளம் எடுக்கும் பொழுது மூலவரே வந்து அமர்ந்து விட்டார். இது பொது இப்படி நிகழுமா என்று தெரியவில்லை. நான் துளி கூட எண்ணி பார்க்கவில்லை. எனக்கு இப்படி எதுவும் தெரியாது, இது நிகழப்போகிறது என்றும் தெரியாது, எது நிகழ்வதும் எனக்கு தெரியாது. அதன் போக்கில் நான் இருக்கிறேன். எது வெளிப்பாடு அடைய வேண்டுமோ அடைகிறது, எது மறைய வேண்டுமோ மறைகிறது. அப்படி இறைவன் இப்படி வருவான் என்று எனக்கு தெரியாது. மூலவரே வந்து விட்டார். மிகவும் எனக்கு அதை கேள்விப்படும் பொழுதே பரவசமாகத்தான் இருந்தது. ஏனென்றால் ஒரு பாறை ஒரு திருமேனியாக வடிப்பது என்பது ஒரு அரிய கலை. அது ஏற்கனவே வடிக்கப்பட்டு ஒரு வழுகிறது என்பது எனக்கு ஒரு பேரருள் தான். நான் ஏற்கனவே கூறி உங்களுக்கு நடத்திய பாடங்களில் ஒன்றுதான். வியப்பாய் வியப்பாய் விளைவனையாகும், எந்த விளைவையும் நீ தருவதில்லை எனும் பொழுது எது விளைந்தாலும் வியப்பதில் உனக்கு என்ன சிக்கல் இருக்கிறது? ஐயோ, இப்படி விளைகிறதே, முயற்சியின்றி ஒன்று கிடைக்கிறது என்றால், ஒன்று அமைகிறது என்றால் அதன் மீது ஒரு வியப்பு எழுவது தானே ஒரு குழந்தையின் மனம். நான் குழந்தை மட்டுமே எப்பொழுதும், நீங்களும் குழந்தைகள் தான். முயற்சியின்றி ஒன்று அமைகிறது, அது நமக்கு பொருத்தமானதாக இருக்கிறது என்றால் ஒரு குழந்தை வியக்கும். அதுபோல எந்த முயற்சியும் இல்லாமல் ஒரு திருமேனியே வந்து அமர்கிறது எனும்பொழுது அது ஏன் அதை வியக்காமல் எப்படி இருப்பது? ஒரு திருமேனியை வாங்குவதற்கு பெரும்பொருள் செலவு செய்கிறார்கள், அதற்கு நிதி திரட்டுகிறார்கள், அது எங்கு முறையாக செய்யப்படும் என்று பார்க்கிறார்கள். ஏனென்றால் அப்படி எளிதாக அது அமையாது, இந்த நேர்த்தியோடு அது அமையாது. அமைந்தாலும் அதற்கு பெரும் பொருள் செலவு செய்ய வேண்டும். அப்படி எதுவுமே இல்லையே. குபேந்திரன் என்ற என்னுடைய மாணவர், அவரிடம் ஏற்கனவே இந்த திருமேனி இருப்பதாக கூறுகிறார். ரவி அமுதாவிடம் கூறுகிறோம். ஐயா வந்து அமர்ந்து விட்டார். அந்த திருமேனியை தூக்கி வந்தது கூட நான் நேற்று பார்த்து கொண்டு தான் இங்கே இருந்தவர்களுக்கு தெரியும். ஏறத்தாழ 750லிருந்து 800 கிலோ எடை கொண்ட வடிவம் இது. அந்த ஒரு 4 மூங்கில் கழிகளில் அது எடுத்து வரப்பட்டது. அது ஒரு வியப்பு தானே. ஒருவேளை இது வியப்பு இல்லை என்றால், நான் கூட காலையில் பேசி கொண்டிருந்தேன், ஒன்றும் இல்லை, ஒரு 250 கிலோ எடை கொண்ட ஒரு கல்லை இதே 4 மூங்கில் கழிகளில் வைத்து நீங்கள் தூக்கி சென்று காட்டுங்கள். அதாவது கழிகள் இங்கே தான் கிடைக்கிறன. ஒரு இவ்வளவு 750 700 கிலோ வேண்டாம், ஒரு 250 கிலோ எடை கொண்ட ஒரு கல், அதை இதே கழிகளில் மூங்கில் கழிகளில் வைத்து நீங்கள் இங்கிருந்து அங்கு நகர்த்தி சென்று காட்டுங்கள் என்று உறுதியாக நான் கூறுகிறேன், தூக்கி செல்ல இயலாது. இது எப்படி நிகழ்ந்தது என்று ஆய்வதை விட இது நிகழ்ந்தது என்று வியப்பது மேல். அடிப்படையில் நமக்கு நம்பிக்கை கிடையாது. எனக்கு எதன் மீது நம்பிக்கை கிடையாது, உங்களுக்கு தெரியும். நான் நம்பிக்கையை பற்றுபவன் அல்லன், நம்பிக்கையை பற்றாதிரு என்றே பாடம் நடத்தியிருக்கிறேன். மெய்ப்பாடுகள் தான் வேண்டும். ஒன்று மெய்ப்படுகிறது என்றால் அதனை பற்றி கொள்ள வேண்டும். பல நிகழ்வுகள் நமக்கு மெய்ப்பாடுகளாக இருக்கின்றன. இதில் ஒன்று மிக இன்றியமையாத வழிகாட்டல். ஒரு இறைவனின் திருவுருவம் இருக்கிறது என்றால் அது நம்முடைய உணர்ச்சிகளை கொட்டுவதற்கான இடம் என்று கருதி கொள்ளக்கூடாது. உணர்ச்சியை கொட்டுவது வீட்டிலேயே கொட்டிக்கொள்ளலாம், தனியே அறையில் அமர்ந்து கொட்டலாம். இன்னொன்று, எனக்கு இது வேண்டும் அது வேண்டும் என்று கோரிக்கைகளை எழுப்புவதற்கான இடமும் அல்ல அது. அதுவும் நீங்கள் அமர்ந்த இடத்திலிருந்தே செய்யலாம். ஏன் ஒரு வழிபாட்டு தலம் தேவைப்படுகிறது என்றால் ஒரு ஒழுங்கை கற்றுக்கொள்வதற்காக. ஒரு வழிபாட்டு தலம் என்றால் அது ஒரு திருவுருவத்தோடு இருக்கிறது. திருவுருவத்துக்கு பின்னால் இலக்கணம் இருக்கிறது. அந்த இலக்கணம் பேரண்ட கொள்கையின் வடிவ கொள்கைகளின் அடிப்படையில் இயற்றப்பட்டிருக்கிறது. அதனைத்தான் நீ நோக்க வேண்டும். ஒரு மாணவருக்கு அதுதான் நோக்கமாக இருக்க வேண்டும். ஒரு ஆவுடையார் திருமேனி என்றால் அதன் தூம்பு என்றால் என்ன, அதன் பீடம் என்றால் என்ன, அதன் அகல் என்பது என்ன, இவற்றுக்கு பின்னால் என்ன கருத்து இருக்கிறது, இவற்றுக்கும் பேரண்ட கொள்கைக்கு என்ன உறவு இருக்கிறது, இந்த அளவைகளுக்கும் அளவீடுகளுக்குமான சூத்திரங்கள் யாவை, இதுதான் உங்களுடைய நோக்கமாக இருக்க வேண்டும், முதன்மையான நோக்கமாக இருக்க வேண்டும். என்றால் இறைவன் எல்லாவற்றிலும் இருக்கிறான். ஆனால் ஏன் இப்படி ஒரு வடிவத்தை காட்டுகிறான் என்றால் அவன் பாடம் நடத்துகிறான், அவன் கற்பிக்கிறான். அந்த பாடத்தை பெற்றுக்கொள்ள பழக வேண்டும். அதுதான் மாணவருக்கு அழகு. உண்மையில் எனக்கு எந்த திருமேனியும் தேவையில்லை. என் மேனியே திருமேனி தான், உன்மேனி திருமேனி தான். அதுதானே கருவூர் மெய்யியல். எல்லாருடைய மேனியுமே திருமேனி தான். இந்த மரமும் திருமேனி தான், புழு புழு புல் பூச்சி பூண்டு எல்லாமே திருமேனி தான். எது எல்லாவற்றிலுமே அவன் தான் இருக்கிறான், அவன் இல்லாத ஒன்று இல்லை. ஆனால் ஒரு திருமேனி என்று தனியே ஏன் தேவைப்படுகிறது என்றால் பிற உறுப்புகளிலெல்லாம் அந்தந்த பொருள்களுக்குரிய தன்மைகள் மிகுதியாக இருக்கும். ஒரு வேப்ப மரம் என்றால் அதன் இயல்பு மிகுதி, இறைத்தன்மை மறைவு. ஒரு புழு இருக்கிறது என்றால் புழு தன்னை தக்க வைத்துக் கொள்வதற்காக எவற்றையெல்லாம் செய்கிறதோ அந்த தன்மைகள் மிகுதி. இறைவன் அதில் ஒரு உயிராக மட்டும் இருக்கிறான். ஒரு மனிதர் இருக்கிறார், அவரும் இறைவனுடைய வெளிப்பாடு தான். ஆனால் அவர் தன்னுடைய அன்றாடம், தன்னுடைய இருத்தல் ஆகியவற்றுக்காக எவற்றையெல்லாம் செய்கிறாரோ அவையெல்லாமே அவரிடம் இருக்கின்றன. இறைவன் இவ்வாறு தன் இருத்தலுக்காக தன்னை வடிவமைத்துக் கொள்பவன் அல்லன். அப்படி இருத்தலுக்காக எதையுமே செய்யாத தன்மை ஒரு மனிதரிடம் இருக்கிறது அல்லது ஒரு உயிரினத்திடம் இருக்கிறது, அதில் இறைத்தன்மை மிகுதி என்கிறோம். அந்த உயிரினத்தை அல்லது மனிதர்களைத்தான் இறைத்தன்மை மிகுந்தவர்கள் என்கிறோம். தன் இருத்தலை தக்க வைப்பதற்காக எதையும் செய்யாத நிலை அது. எப்படி பார்த்தாலும் அவர்கள் மனிதர்கள் தான். அவர்களுக்கு ஆதி அந்தம் உண்டு, இடைநிலை உண்டு, ஆக்கம் அளவு இறுதி இல்லாத தன்மை இறைவனுக்கு உண்டு. ஏனென்றால் இறைவன் தன்னிருத்தலை தக்க வைப்பதற்கு எதையும் செய்ய வேண்டியதில்லை. தானே அறிவான் தனக்கு என்று அம்மை கூறுகிறாள். நேரடியாக கூறிவிட்டாள்.
அப்படி இறைவன் மறைவாக இருக்கிறான். அவன் வெளிப்பாடு அடையும் பொழுது அந்த பொருட்கள் தம் இருத்தலுக்காக தம் தன்மைகளை ஏற்றுக்கொள்கின்றன. ஆகவேதான் இறைவன் மறைவாக இருக்கிறான் என்பது உண்மைக்கு மிக நெருக்கமாகவே இருக்கிறது. மறைவாக இருக்கும் வரை எந்த நோக்கமும் இல்லை. ஒன்று வடிவமாக வெளிப்படும் பொழுது அது அதற்கு இருத்தல் என்ற நோக்கம் வந்து விடுகிறது. ஒரு மான் புல்லை மேய்கிறது, அந்த மானை ஒரு வேங்கை வேட்டையாடுகிறது. எல்லாமே இறைவனுடைய தன்மைகள் தான். ஆனால் இருத்தலை தக்க வைப்பதற்கு நோக்கங்கள் வளர்ச்சி அடையும் போது மாறுபாடுகள் வந்து விடுகின்றன. மான் வேறு, புல் வேறு, புலி வேறு என்று ஆகிவிடுகிறது. மறைவாகவே இறைவன் இருக்கிறான் என்ற உண்மையை உள்வாங்கிக் கொண்டு இருளிலும் அல்லது இரைச்சலற்ற சூழலிலும் மனதுக்குள் ஆழ்ந்து பயணிக்கும் போது இறைவனை எளிதில் உணர்கிறோம், அல்லது புரிந்து கொள்கிறோம், அல்லது நினைத்து கொண்டாது இருக்கிறோம். ஏதோ ஒன்று அவனை நினைத்து கொண்டாது இருக்கிறோம். அவன் உண்மையிலே வந்தானா வராவில்லையா தெரியாது, ஆனால் நினைத்து கொண்டாது இருக்கிறோம். அது ஏன் நிகழ்கிறது, அதில் ஏன் நிறைவு ஏற்படுகிறது என்றால், கண்ணை மூடிவிட்டால் இருள் இருக்கிறது, எந்த வடிவம் இல்லை. ஒரு வடிவம் இருந்தால் அதனுடைய தோற்றம், அதனுடைய குணம், அதன் நடத்தை, அதன் தன்மை எல்லாம் வந்து விடுகிறது. எல்லாமே இறைவனிடமிருந்து நம்மை விளக்குபவை. இப்படி மறைவாக இருப்பதுதான் இறைத்தன்மை என்ற உண்மை இருக்கும்போது அந்த மறைவான இறைத்தன்மைக்கு உரிய வடிவ வெளிப்பாட்டு சூத்திரங்களை பெற்றவர்கள் தான் இந்த திருமேனியை வடிவமைத்தார்கள். இப்பொழுது நான் ஒரு ஒரு குறிப்பிட்ட சூழலுக்கு பிறகு ஆவுடையார் திருமேனியுடைய சூத்திரம் என்ன என்று நான் விளக்கத்தான் விரும்புகிறேன். ஏற்கனவே நூலில் நாம் செந்நூலில் ஆவுடையார் திருமேனியுடைய சூத்திரமே நாம் பதிவு செய்திருக்கிறோம். இந்த திருமேனியின் சூத்திரம் வேறு, நாம் பதிவு செய்த சூத்திரம் வேறு. எனக்கு அது ஒரு வியப்பு. அதாவது நம்முடைய நூலில் இருக்கும் திருமேனி தஞ்சை பெருவுடையார் உரியது. அந்த தன்மை சோழ மண்டலத்தில் அதனை நான் பார்த்திருக்கிறேன். இது நான் பார்த்ததே இல்லை இந்த திருமேனி. இது எனக்கு இன்னும் வியப்பாகவும் நிறைவாக இருக்கு. இறைவன் ஒரு சூத்திரத்தை வழங்குகிறான், ஆகா நாம் பெற்றோம் என்று இருக்கிறோம், வேறொரு வடிவத்தில் வந்து அமர்கிறான் எனும் பொழுது கல்விக்கு இன்னொரு ஒரு கதவை திறக்கிறான். நீ அறியாத நிலை உனக்கு கற்பிக்காத வடிவில் வருகிறேன் என்று. ஏன்னா இதோட இந்த திருமேனி விகிதம் வேறு. இப்போ இந்த விகிதம் என்ன என்று எனக்கு இப்போ பொழுது படிப்படியாக புரிகிறது. இதனை ஏன் நான் வலியுறுத்தி கூறுகிறேன் என்றால், தொடக்கத்தில் கூறியது போல ஒரு திருமேனி என்பது கோரிக்கை மனுக்களை வீசுவதற்கான இடம் அல்ல, இந்த உணர்ச்சிகளை எல்லாம் கொண்டு கொட்டுவதற்கான இடம் அல்ல. அது பொதுமக்களுக்கு அப்படி இருக்கட்டும், ஆனால் என் மாணவர்களுக்கு அது அப்படி இருக்கக்கூடாது. ஒரு திருமேனி வடிவமைக்கப்படுகிறது என்றால் அதற்கு என்று சூத்திரங்கள் இருக்கின்றன. அந்த சூத்திரங்களுக்கு அடிப்படை என்ன? இந்த பேரண்டத்தின் வடிவ கொள்கை.
உங்களுக்கு வலை முப்பரு நிலை பற்றி பாடம் நடத்தி கொண்டிருக்கிறேன். அதில் ஆழம் என்பது என்ன என்று கூடுதல் பாடங்கள் நடத்தப்பட்டிருக்கின்றன. அந்த ஆழம், அகலம், நீளம் என்ற வரிசை முறையில் பேரண்டம் தன்னை வெளிப்படுத்தி கொள்ளும் பொழுது என்னென்ன வடிவ நிலைகளாக இருக்குமோ அவை யாவற்றையும் ஒரு சாரமாக தொகுத்தால் இந்த ஆவுடையார் திருமேனி போல் இருக்கும். இப்படியே இருக்கிறது என்று அதுக்கு பொருள், ஒரு குறியீடு. அதனை நான் தனியே ஒரு பாடமாகவே உங்களுக்கு எல்லாமே மாணவர்கள் தான் என்பதால் நான் பாடமாக நடத்துகிறேன். இது ஏன் இன்றியமையாதது? மறைவாக இருக்கும் இறைவனுடைய மறைவான கொள்கைகளை சூத்திரமாக்கி ஒரு வடிவம் அமைக்கும் பொழுது, நான் ஏற்கனவே கூறினேன் அல்லவா, ஒரு மரம் என்றால் அதன் தன்மைகள் வெளிப்படும், அதனை கடந்து இறைவனை நோக்க வேண்டும். மான், புழு, பூச்சி, ஆகாயம் என்றால் அந்த அந்த தன்மைகளை மறைத்து கொண்டிருக்கும். இவற்றையெல்லாம் கடந்து இறைவனை நோக்க வேண்டும். ஆனால் அவனுடைய பேரண்ட வெளிப்பாட்டு கொள்கையே வடிவமாகிவிட்ட பிறகு நீங்கள் மிக எளிதாக எந்த மறைப்புமின்றி அவனை நோக்கலாம். அதுதான் திருமேனி வடித்தலுடைய அடிப்படை. இல்லையென்றால் ஒரு மனித வடிவில் அமைத்து விடலாமே. தென்மூர்த்தி மனித வடிவில் இருக்கிறார், ஆனால் மூலவர் மாந்த வடிவில் இல்லை, அவர் குறியீடாக இருக்கிறார். ஏனென்றால் எந்த தன்மையும் ஏற்றப்படக்கூடாது, எந்த உயிரினத்தன்மையும் அதில் இருக்கக்கூடாது. நான் இன்னொரு அண்டக்கொள்ளைக்குரிய ஒரு மறைமொழி ஏற்கனவே விளக்கியிருக்கிறேன், அதையும் பொருத்தி பார்த்துக் கொள்ளுங்கள். மறைப்பே காட்சியாகும். நீ எதனை காண்கிறாயோ அது வேறொன்றை மறைத்து கொண்டிருக்கிறது. மறைப்பு தான் காட்சியாகிறது. எந்த மறைப்பும் இருக்க முடியாது என்றால் எதனையுமே நீ காண முடியாது. மறைப்பே காட்சியாகும். ஆவுடையர் திருமேனி ஒரு மறைப்பு தான், ஆனால் அது வேறு ஒரு குணத்தையோ தன்மையோ உனக்கு காட்டாது. அது அவனுடைய சூத்திரங்களை கொள்கைகளையும் காட்டும். அந்த அளவு அது நெருக்கமாக கொண்டிருக்கும். அதனால்தான் மூலவர் சந்நிதியில் நாம் எப்பொழுதுமே இந்த திருமேனியை வடிக்கிறோம். இப்படி நீங்கள் இதனை புரிந்து கொண்டு, இது நாம் கல்வி கற்கும் இடம், இந்த கோயிலே ஒரு பள்ளிதான் என்ற புரிதல் வேண்டும். இங்கு வந்தால் நல்லது நடக்கும், அப்படி ஆக்க மாட்டீர்கள், அப்படி ஆக்கக்கூடாது, அது எனக்கு விருப்பம் இல்லாது. அதாவது அது ஒரு அற்புதம் நடக்கும் இடம், அங்கே போனால் உடல் நலம் பெறும், கேட்டது கிடைக்கின்ற ஆக்கிவிட்டால் என்னையும் நீங்கள் என்னை இங்கிருந்து விரட்டுகிறீர்கள் என்று பொருள்.
என்னையும் விரட்டுகிறீர்கள், இங்கு இருக்கும் இறைவனையும் விரட்டுகிறீர்கள் என்று பொருள். நீ எங்கிருந்தாலும் உனக்கு நலம் கிடைக்கும். நீ எங்கிருந்தாலும் உனக்கு மாற்றம் கிடைக்கும். இங்கு வந்தால்தான் மாற்றம் கிடைக்கும் என்பது நம்பிக்கை. அது மூட நம்பிக்கை என்று கூட கூற தேவையில்லை. நம்பிக்கையே மூடத்தனமானது தான் ஒரு அளவுக்கு பிறகு. இதை அப்படி புரிந்து கொள்ளக்கூடாது. இது கற்பிக்கும் இடம். இங்கு இறைவனே கற்பிப்பதற்காகத்தான் வந்திருக்கிறான். அவனுடைய பாடத்தை பெற்றால் வாழ்க்கை விளங்கும், அவ்வளவுதானே. அதற்கு மேல் என்ன வேண்டும்? யாருக்கு என்ன வேண்டும்? இப்படி இதனை ஒரு பள்ளிக்குரிய கோயில் என்று புரிந்து கொள்ள வேண்டுமே அன்றி ஏதோ ஒரு சக்தி இருக்கிறது அங்கு போனால் அப்படி நடக்கும் என்று கருதக்கூடாது. அதெல்லாம் ஒழுங்கு மீறல், கடுமையான ஒழுங்கு மீறல் அது. ஏனென்றால் அது உண்மைக்கு மாறானது. அப்படி இல்லை எதுவும் இங்கு. அப்படி இங்கு எதுவும் இல்லை என்பதனால் அது உண்மைக்கு மாறானது. உன்னுடைய இடமே இறைவனோடு நீ உள்ளார்ந்து உறவாடுகிறாய் என்றால் உன்னுடைய இடமே நலம் விளைவிக்க இடம்தான். உன்னுடைய உள்ளத்தில் மாசுக்கள் குறைந்து கொண்டே இருக்கின்றன, அல்லது குற்றங்களை நீயே களைந்து கொள்கிறாய், உன் தவறுகளை நீயே திருத்திக் கொள்கிறாய் மனதளவில் என்றால் நீ வேண்டினாலும் நிகழும். யார் வேண்டினாலும் வழங்குவான். வேண்டும் தகுதியில் நீ இருக்க வேண்டும். ஆகவே ஒரு இடமோ ஒரு மனிதரோ உங்கள் வாழ்க்கையெல்லாம் தூக்கி எழுப்பிவிட இயலாது. அப்படி நீங்கள் என்னை கருதுவீர்கள் என்றால் உங்களுக்கு இறைவனுக்கு இடையில் நான் இருக்கிறேன் என்று அது ஆகிவிடும். அது எனக்கு மிக என்னை துன்புறுத்தும் கருத்து. அதை நன்கு புரிந்து கொள்ள வேண்டும். என்னை துன்புறுத்த வேண்டும் என்றால் நீங்கள் என்ன சொல்லலாம் என்றால், இவர்தான் இறைவனை எங்களுக்கு அறிமுகப்படுத்தினார் என்று சொல்லலாம். அப்படி சொல்லாதீர்கள். இறைவன் உங்கள் உள்ளத்தில் ஏற்கனவே இருக்கிறான், அவ்வளவுதான். நான் இடையில் இல்லை, நான் அந்த இடைவெளி இல்லை. நானே அவனோடு இன்னும் எப்படி நெருங்குவது என்று தவித்துக் கொண்டிருப்போன் தான். இந்த வகையில் இந்த திருக்கோயிலையும் ஆசான் பள்ளியில் நமக்குள்ள பொறுப்புகளையும் நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். உரை போதும், நிறைய வகுப்புகள் நடத்துகிறோம், இதற்கு மேல் உரை தேவையில்லை. இன்று நூலக பணிகளோ வேறு சில பணிகளோ இருக்கின்றன. இயன்றவரை அந்த பணிகளில் ஈடுபட்டு மீண்டும் அமர்ந்து சூழல் வாய்த்தால் இசை பாடுவோம், சில கருத்துக்களை பரிமாறிக்கொள்வோம், கலைந்து செல்வோம். விரைவில் அடுத்தடுத்த செயல் திட்டங்களோடு semmaivanamத்தில் நாம் சந்திப்போம். உங்கள் அனைவருக்கும் அம்மையப்பர் நிறைவதாக. நன்றி.